மீனவரும் குட்டி மீனும். கிராமத்துல ஒரு மீனவர் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. அவரு எப்பவும் பக்கத்துல இருக்கிற ஆத்துல போய் மீன் பிடிச்சு அத சந்தையில வித்து வாழ்க்கை நடத்திக்கிட்டு வந்தாரு. ஒரு நாள் ஆத்துக்கு மீன் பிடிக்க போன மீனவருக்கு எந்த மீனும் பிடிபடல. அதனால ரொம்ப சோகமா போயிட்டாரு மீனவரு. அப்ப அவரோட தூண்டில்ல ஒரு குட்டி மீன் மாட்டிடுச்சு. அத பிடிச்சி கூடையில போட போனாரு மீனவரு. அப்போ அந்த குட்டி மீன் சொல்லுச்சு, மீனவரே மீனவரே நானும் குட்டியா இருக்கேன், என்ன பிடிச்சி என்ன பண்ண போறீங்க? என்ன விட்டுட்டீங்கன்னா நான் வளர்ந்து பெரிய மீனா மாறிடுவேன், அப்ப என்ன பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லுச்சு. அப்ப அந்த மீனவர் சொன்னாரு, நான் முட்டாள் இல்ல, ஒரு மீனுமே சிக்காதப்போ நீ எனக்கு கிடைச்சிருக்க, நீ ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு, அதனால உன்னை விட மாட்டேன்னு சொல்லி கூடைக்குள்ள போட்டுட்டாரு. நீதி: ஒரு சிறிய ஆதாயம் ஒரு பெரிய வாக்குறுதியை விட மதிப்புமிக்கது.